ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Samayal sei. இன்னைக்கு வாங்க குட்டீஸோட லஞ்சுக்கு என்ன சமைச்சேன்னு பார்க்கலாங்க. பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து தோசை செஞ்சு போட்டாங்க. தோசையும் சிக்கன் குழம்பு, நைட் வந்து சிக்கன் குழம்பு இருந்துச்சு, அதெல்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ லஞ்சுக்கு என்ன சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாமா? பாருங்க, நல்லா சுட சுட வந்து சாதம் வச்சு வச்சுட்டாங்க. சூப்பரான சாதம். அடுத்ததா பாத்தீங்கன்னா கேபேஜ் குழம்பு செஞ்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கேபேஜ் குழம்பு. இது வந்து பாத்தீங்கன்னா தேங்காய்லாம் போட்டு செஞ்சது. கறி குழம்பு செய்வோம்ல, அதே போல வந்து கேபேஜ் குழம்பு செஞ்சு வச்சிருக்கிறேன். கொஞ்சமா தேங்காய் வைக்கணுங்க, அதிகமா வைக்கக்கூடாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா அப்பா கேபேஜ் குழம்புலாம் சாப்பிட மாட்டாரு. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெண்டைக்காய் புளி குழம்பு செஞ்சிருக்கிறேன். டேஸ்டா இருக்குங்க இந்த வெண்டைக்காய் புளி குழம்பு. தக்காளி பாத்தீங்கன்னா இன்னைக்கு கம்மியா போட்டு செஞ்சிருக்கேன். அடுத்ததா எப்பயும் போல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சட்னி செஞ்சுட்டாங்க, தாளிச்செல்லாம் வைக்கல. இப்போ வந்து சாதம் வந்து பூவரசோட பாக்ஸ் வந்து சாதம் போட்டுக்கிறேன். நல்லா இருக்குங்க இந்த கேபேஜ் குழம்பு. சாதம் வந்து சூப்பரா இருக்கும். அதுவும் இல்லாம சப்பாத்தி இட்லிக்கெல்லாம் கூட நல்லா இருக்குங்க. குருமாலாம் செய்வோம்ல, அது போல செய்யக்கூடாதுங்க. இது பட்டை லவங்கமெல்லாம் அரைச்சு போடுவோம்ல, அப்படி செய்யறது இல்லை. இது டிஃப்ரெண்டா செய்யறது ரொம்ப நல்லா இருக்கும். பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் ஒரே மாதிரி இதுதான் பாக்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா கேபேஜ் குழம்பு போட்டுக்கிறேன். காயும் போட்டுக்கலாங்க. காயும் குழம்போட வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இது பருப்புல போட்டா கூட நல்லா இருக்குங்க. நான் இன்னைக்கு பருப்புல போடாம அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா தேங்காய் வச்சு தக்காளி கொஞ்சம் வச்சு கொத்தமல்லி கருவேப்பிலை இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா புதினா போடணும். போட்டு அரைச்சிட்டு செய்யுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அன்சியோட பாக்ஸுங்க. டக்கு டக்குன்னு நம்ம சாப்பாடு போட்டுக்கலாங்க. இன்னைக்கு கொஞ்சம் இறந்ததே லேட் தாங்க. ஆனா இன்னைக்கு வேலை சீக்கிரமா முடிஞ்சிச்சுங்க. ஏன்னா சிக்கன் குழம்பு இருந்ததுனால பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை சுட்டு சுட்டு கொடுத்தா அவங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இது வந்து நித்திஸோட பாக்ஸ். நித்திஸ் கூட இந்த கேபேஜ் குழம்புனா பிடிக்கும். இது வந்து அன்சிகாவுக்கு. அடுத்ததா லாஸ்ட் பாக்ஸ் பாத்தீங்கன்னா கரும்பு பாக்ஸ். அவ்வளவுதான் பாக்ஸ். சூப்பரா வந்து சமைச்சு முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு என்னென்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கேபேஜ் குழம்பு ரொம்ப பிடிக்குங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா அப்புறமா தான் சாப்பிடுவேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய்ய ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய்.